வாட்டர் கிளாக் ஹாய், வணக்கம், welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome welcome. First like, thank you thank you brother, thank you. சாப்பிட்டீங்களா? Water okay, welcome welcome brother, welcome. சாப்பிட்டீங்களா? வாட்டர் கிளாக் சாப்பிட்டீங்களா?
லைவ்ல இருக்கவங்க செல் வாட்ச் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே. அப்போதான் லைவ் போடும்போது வேகமாக ஆள் வந்தாங்க. பட் கா அது சாங் ஓடுனதுனால கட் பண்ணி விட்டேன். ராஜ்குமார், ஏ அழகி நலமா? அப்படிலாம் சொல்லக்கூடாது. பட்டர் கிளாக் ஆமா. என்னதாம்மா? செல் வாட்ச் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே. குமார் லைக் போட்டு விட்டேன், வாழ்த்துக்கள் பவளக்கொடியே. அடுத்த வார்த்தை நான் சொல்ல மாட்டேன். வாட்டர் ஓகே எஸ் டின்னர் சாப்பிட்டு விட்டேன். Okay super super super. Kumar second like thank you. Water clock okay. எத்தனை பிள்ளைகள்? எனக்கு ஒரே ஒரு பையன். குமார் எவனோ லைக் போடாமல் ஜொல்லு விடுறாங்க போல தெரிகிறது. வாட்டர் கிளாக் ஹஸ்பண்ட் என்ன ஒர்க்? ஓகே, அவர் வந்து carpenter. Okay. Senthil hi hi brother welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குமார் அன்னைக்கு நீங்கள் லைவ் வந்தவங்க தானே இல்லையா? செல் வாட்ச் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay Senthil okay hi Kumar. மக்களை தயவுசெய்து அனைவரும் லைக் போடுங்க. தயவுசெய்து அனைவரும் நல்லபடியாக பேசுங்கள். பாவம் இந்த லைவ் ஓனர், இந்த லைவ் ஓனர் என் குமார் பேசக்கூடாது சரிங்களா? மறுபடியும் இதே கமெண்ட் போடாதீங்க, தயவு செய்து போடாதீங்க. ஓகே குமார். உறவுகளே, நண்பர்களே, தோழமைகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, தயவுசெய்து அனைவரும் லைக் போடுங்க. புதியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் போடுங்க. தயவுசெய்து அனைவரும் நல்லபடியாக பேசுங்கள்.
ஜெயராம், ஜெயராம் கரெக்டா? Samudra Pandi. Okay, hi brother, hi, வணக்கம், welcome. Kumar, இப்போதுதான் நான் உங்கள் திருமுக தரிசனத்தை கண்டேன் தேவதையே. குமார் பிரதர் சாப்பிட்டீங்களா? ஜெயராம் சாப்பிட்டீங்களா? விஜய் அண்ணாச்சி வணக்கம் சகோதரி, சாப்பிட்டாச்சா? வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome. நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? Welcome welcome. Please silent watch பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே குமார், நான் இப்போதுதான் உங்களை முதன் முதலாக பார்க்கிறேன். அப்படியா? ஓகே. விஜய் அண்ணாச்சி, கோதுமை தோசை சாப்பிட்டேன் சகோதரி. Super super bro. இல்லையே, இதுக்கு முன்னாடி ஒரு டைம் லைவ் நேத்தோ முந்தா நேத்தோ லைவ் வந்த மாதிரி இருக்கே. ஆ குமார், உங்கள் பெயர் என்ன? என்னோட நேம் லதா. நீங்க தான் எனக்கு தெரியும். ஓகே, அன்னைக்கு வந்தவங்க தான் நீங்க. என்னாச்சு அப்போது லைவ் போடும்போது ஆள் நிறைய பேர் வந்தாங்க. பட் சாங் ஓடிட்டே இருந்தது, ரேடியோ ஓடிட்டே இருந்ததுனால லைவை கட் பண்ணிட்டு போயிட்டேன். குமார், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் காளான் பிரியாணி சாப்பிட்டேன். என்னாச்சு, லைவ் மறுபடியும் கட் பண்ணிட்டு வரணுமோ? குமார், அவன் நான் இல்லை. அப்படியா? சரி, ஓகே ஓகே. ஞாபகம் நீங்க வந்த மாதிரி தான் ஞாபகம் இருக்கு. மறுபடியும் லைவ் கட் பண்ணிட்டு வரணும்னு நினைக்கிறேன். குமார், இன்று என்ன ஸ்பெஷல் சமையல்? அதான் சொன்னேனே, இப்போ காளான் பிரியாணி சாப்பிட்டோம்.
லைவை கட் பண்ணிட்டு மறுபடியும் வரேன். ஓகே, நாளைக்கு என்ன ஸ்பெஷல் சமையல் தெரியல, நாளைக்கு தான் அதை பார்க்கணும், தெரியாது. மறுபடியும் லைவ் லைவ் கட் பண்ணி வரவா? ஸோ முத்துவேல் சிரிக்கும் முதலை விட அழகும் கண்ணீரும் தான் உண்மையானது. வணக்கம் வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முத்துவேல் welcome. சாப்பிட்டீங்களா? நாளைக்கு சுதந்திர தின விழா கொண்டாட்டம், எப்படி இருந்தாலும் பிரியாணி தானே. சுதந்திர தின விழாவா? குடியரசு தின விழா. <laughs> ஓகே, மறுபடியும் லைவை கட் பண்ணிட்டு தான் வரணும் போலயே. குமார் மன்னிக்கவும், குடியரசு தின விழா கொண்டாட்டம் தான். கரெக்ட், இப்போ கரெக்ட். ஓகே. முத்துவேல் நிலவை காணும் என்று ஆராய்ச்சியாளர்கள் தேடுகிறார்கள். ஆனால் சிற்பமாய் அது செதுக்கி கொண்டு லைவ் போட்டு இருக்கிறது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஓகே, thank you Muthuvel. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா? குமார், உங்கள் தெருவில் இருக்கும் மக்களுக்கு மட்டன் பிரியாணி தானே இலவசமாக தருவீர்கள்? சரி, கொடுத்துடலாம். முத்துவேல் நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. குமார் நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அதையும் சொல்லுங்க. லைவ் மறுபடியும் கட் பண்ணிட்டு தான் வரணும் போலயே. எதை ஆன் பண்ணாம விட்டேன்?
ஓகே குமார், எனக்கும் பிரியாணி பார்சல் அனுப்புங்கள். ம், அனுப்பிடலாமே. நீங்க திருச்செங்கோடா? கரெக்டா? திருச்செங்கோடு சொன்ன ஞாபகம் இருக்கு, கரெக்டா? குமார், ரேசன் அரிசி கஞ்சி மாங்காய் ஊறுகாய் வத்தல் தான். எதுக்கு எதுக்கு குமார்? பட் இதுல இருக்கிற என்ன சொல்றது, இந்த சாப்பாட்டுக்கு ஈடு எதுவுமே கிடையாது தானே. முத்துவேல், ட்ரெயின் போல் ஜோடி சேர்ந்து சுத்தம், ட்ரெயின் போல் ஜோடி சேர்ந்து சுத்தாமல் மெழுகுவர்த்தி போல் பிரகாசம் கொண்டு தன்னைத்தானே செதுக்கி கொண்டு வாழ்க்கையை நகர்த்து கொண்டிருக்கிறது. ஓ சூப்பர் சூப்பர். குமார், நான் சென்னை. ஏய் ஒய்ய திருச்செங்கோடு. சிவனும் ஏதோ சொல்லி கோவில் மென்ஷன் பண்ணி கொ சொல்லியிருந்தீங்க, கரெக்டு தானே? செல்வம் அண்ணா ஹாய் தங்கை, வணக்கம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ ஹெல்த் எப்படி இருக்கு? ஓகே தானா? இன்ஜெக்ஷன் போட்டிங்களா? டேப்லெட் போட்டிங்களா? அந்த தையல் பிரிச்சிட்டாங்களா? செல்வம் அண்ணா லைக் போட்டேன்னு thank you Anna, thank you. சாப்பிட்டேன். ஓகே அண்ணா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. Rajadurai hi, hi brother, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome welcome. சாப்பிட்டீங்களா? செல்வம் அண்ணா தையல் பிரிச்சாச்சா சொல்லுங்க. இப்போ ஹெல்த் ஓகே தானா? செல்வம் அண்ணா தையல் பிரிச்சாச்சு. ஓகே அண்ணா, ஓகே ஓகே. இன்னும் பெயின் இருக்கா அண்ணா? ஒர்க்கு போயிட்டீங்களா இல்லை லீவ்ல தான் இருக்கீங்களா? குமார், என் அன்றாட உணவை தாளிக்காத மாங்காய் வத்தல் ரேசன் அரிசி சாப்பாடு தான். வேற லெவல். Super super. செல்வம் அண்ணா வலி இருக்கும் கொஞ்சம். ஓகே நான் ரொம்ப என்ன சொல்றது, பேச வேண்டாம், ஓகேவா? சரியா போயிடும். ஓகே, இனிமேல் வேலை பார்க்கும்போது கவனமாக வேலை பாருங்க. ப்ளீஸ் லைக் பண்ணிட்டே பாருங்க. ஓகே, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. செல்வம் அண்ணா லீவ்ல தான் இருக்கிறேன். ஓகே அண்ணா, ஓகே ஓகே. குமார், நீங்கள் எப்படி இவ்வளோ அழகாக இருக்கிறீர் இருக்கிறாய் தெரியலையே. செல்வம் அண்ணா ஓகே தங்கை, ஓகே அண்ணா, சரி சரி. பட் நல்லா ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கோங்க. டேப்லெட் கொடுத்துருந்தாங்கன்னா கரெக்ட் டைம் போடுங்க. இன்ஜெக்ஷன் போட சொன்னாங்கன்னா கரெக்ட் டைம் போடுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க அண்ணா. ஓகே செல்வம் அண்ணா சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் அண்ணா, காளான் பிரியாணி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். அண்ணிக்கிட்ட பேசுனீங்களா?
ஓகே குமார், தினமும் சாப்பிட்டு பார்த்தால்தான் தெரியும் வலியும் வேதனையும். தூரத்தில் இருப்பதால் தெளிவாக தெரியவில்லை உங்களுக்கு. நான் அப்படி சொல்ல வரல குமார், அந்த சாப்பாடு பெஸ்ட்டு தான் சொன்னேன். ஓகே. வெங்கடாச்சலம் வணக்கம் ஓனர் அம்மா. யார் இது? வணக்கம் வெங்கடாச்சலம் பிரதர், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? செல்வம் அண்ணா சாம்பார், சாம்பார் அண்ணா. ஓகே ஓகே செல்வம் அண்ணா இப்பதான் பேசினேன் அன்னிக்கிட்ட. ஓகே அண்ணா, நல்லா இருக்காங்களா? எப்படி இருக்காங்க? குமார், நான் அப்படி சொல்ல வரல, நீங்க தப்பா எடுத்துக்க வேணாம். பட் எல்லாத்த விட ஹெல்த்தியான ஃபுட்டு அதுதான். நான் டெய்லியும் சாப்பிடும்போது நீங்க சொல்றது கரெக்டு தான். எங்க இந்த இம்சையை காணும்? செல்வம் அண்ணா அண்ணி நலம், மோகன் காணும், சகோ காணும், பாலா ப்ரோ காணும். மச்சான் எங்கு? மச்சான் வெளியில போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்க. லைவ்ல லைவ் தான் வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. மாப்பிள்ளை தூங்கிட்டானா? இல்லை, நான் இன்னும் தூங்கலை, அந்த ரூம்ல இருக்கான். அதுதான் பேசிட்டு இருந்தேன், தூங்குடா டைம் ஆகுதுன்ட்டு. குமார், ரேஷன் அரிசி சாப்பாடு என்றாலும் அதற்கு நல்ல குழம்பு இருந்தால்தான் நல்லது. அப்படி இல்லை என்றால் கொடுமைதாங்க. குமார், என்ன ரொம்ப ஃபீல் பண்ண வைக்காதீங்க. ஓகே, லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டே பாருங்க. ஓகே, ப்ளீஸ் என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைவ் கட் பண்ணி மறுபடியும் வரணுமா? தெரியலையே. இந்தியன் கொடுத்தேனா? காணா. Okay, drivers driver song please. என்ன சாங் புரியல. குமார், உங்கள் மனதை புண்படுத்தி இருந்தால் வருந்துகிறேன், மன்னிக்கவும். ஆனால் இதுதான் என் அன்றாட வாழ்வில் மலர்ந்த வாசம். இல்லை இல்லை, கஷ்டம் என்ன சொல்கிறது, புண்படுத்துனீங்கன்னு சொல்லலை, அது ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஓகே மல்லிகா ஹாய். காணா. டிரைவர் சாங் பண்ணுங்க. என்ன சாங் புரியல எனக்கு. குமார், ஆண்டவன் படைப்புகள் ஒவ்வொன்று ஒவ்வொன்றும் அற்புதமானவைகள் தானே. கரெக்டு தான், கரெக்டு தான் குமார். லைவ் கட் பண்ணிட்டு மறுபடியும் வரவா? இன்னும் எனக்கு ஒன்று ரெண்டுமாவே காட்டிட்டு இருக்கு. லைவை கட் பண்ணிட்டு மறுபடியும் வரவா? ஒரே ஒரு நிமிஷம், லைவை கட் பண்ணிட்டு மறுபடியும் வரேன்.